ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய பொருள் வாஷ்மேட். நம்ம கம்பெனியில் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய பொருள் அதுதான். இன்னைக்கு இதில் என்ன ஸ்பெஷல்னா ஆப்டிக்கல் பிரைட்னர் இருக்குது. அதுதான் இதில் ஸ்பெஷல். முதல்ல பவர் என்சைம் இருக்குது. அது என்ன துணியில் அப்படினால வந்து விடாப்பிடிய அழுக்களை எடுக்கும். இதுக்கு நீளம் சேர்க்க தேவையில்லை, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இல்லை நான் இன்னொன்று பார்க்குறாந்தா மற்ற கம்பெனியோட இது வந்து இது ஸ்பெஷல். ஏன்னா இது வந்து ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம், பக்கெட் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் எந்த இதுக்கும் வந்து மல்டியாக யூஸ் ஆகும். இதில் என்ன ஸ்பெஷல்னா ஜென்ரலாக நம்ம வீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு துணி துவைக்கணும்னா வெளி மார்க்கெட்டில் பொருளை பற்றின அளவுக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு துணிக்கு பற்றின அளவுக்கு வந்து நம்ம வந்து கிட்ட ஒரு கிராம் யூஸ் பண்ணால் போதும். வெளி மார்க்கெட்டில் பொருட்களை நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு துணி நீங்கள் துவைக்கணும் பற்றின அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிராம் தேவைப்படும் ஒரு துணிக்கு. இங்கே நீங்கள் பற்றின அளவுக்கு வந்து ஒரு துணிக்கு ஒரு கிராம் போதும். நம்ம கம்பெனி மோடிக்கேர் பொருளை வந்து ஒரு துணிக்கு ஒரு கிராம் யூஸ் பண்ணால் போதும். மேற்கொண்டும் இதுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு கான்ஸ்டண்டாக இருக்குது, எந்த அளவுக்கு திக்காக இருக்குது, அது நம்ம வீட்டில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து அளவுக்கு வந்து மைக்கரை இருக்கும், டீ கரை இருக்கும், மற்ற கரைகள்லாம் இருக்குது. அந்த கரைகள் எப்படி போகுது அதுக்கு டெமோக்கெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தண்ணி எடுத்து இந்த நாலு கிளாஸ் ஊற்றுறேன். தண்ணி எடுத்து நாலு கிளாஸ் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ட்ரெஸ்ஸில் உள்ள கரைகள் போகுதா அப்படிங்கிறது ஒரு டெமோ இருக்குது. அதை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். வெளி மார்க்கெட்டு பொருளான சர்பெக்சல் அதை கொஞ்சம் எடுத்து சார் கவனிங்க. சர்பெக்சல் இடத்துல அதை கொஞ்சம் இதில் போடுறேன். அடுத்து ரின், பழுத்திலும் வெண்மைக்கு ரின்னு சொல்லி தான் விளம்பரம் போடுறாங்க. அந்த ரின்னை பற்றின அளவுக்கு நம்ம இதில் கொஞ்சம் அப்ளை பண்ணுறேன். அடுத்து டைடு, ஓகே. அடுத்து நம்ம கம்பெனி வாஷிங் பவுடர், வாஷ்மேட் பவுடரை பற்றின அளவுக்கு நான் கொஞ்சம் எடுத்து இதில் அப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா எல்லா பவுடரையும் பற்றின அளவுக்கு நம்ம கலக்கிறோம். நம்ம Washmate powder, Tide, Rin, Surf Excel எல்லா பொருளையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் கலக்கியாச்சு. பொதுவாகவே டீ கரை மைக்கரை இருந்தால் போகுமா அப்படின்னு பார்த்தா போகுதாங்கிறத இந்த டெமோ மூலம் நம்ம பார்த்துரும். நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா இங்கே எடுத்து எல்லாத்தையும் ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் விட போகிறேன்.
ஓகே, நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லா கம்பெனி வாஷிங் பவுடர்லையும் அஞ்சு அஞ்சு ட்ராப்ஸ் பத்து நாளுக்கு வந்து நான் இங்கே இடத்துல விட்டுருக்கேன். நம்ம கம்பெனி ப்ராடக்ட்லையும் நாளுக்கு வந்து அஞ்சு ட்ராப்ஸ் இங்கே விட்டுருக்கேன். என்ன நடக்குன்னு பார்ப்போம். நம்ம ஆப்டிகல் பிளேட்டாக இருக்கக்கூடிய நம்ம வாஷ்மேட், நம்ம கம்பெனி மோடிக்கேர் வாஷ்மேட்டை நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை துணி துவைச்சு முடிஞ்சுன்னா அந்த தண்ணியை பத்து நாளுக்கு நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்கன்னா செடி வந்து பட்டு போயிடும், வெளி மார்க்கெட்டில் பொருட்களை. நம்மளுடைய வாஷிங் பண்ண அந்த தண்ணியை நீங்கள் செடிக்கு ஊற்றினீங்கன்னா செடி நல்லா வளரும். ஏன்னா இதில் வந்து எந்த வித கெமிக்கல்ஸும் கிடையாது. மேற்கொண்டும் அது அந்த துணியோட அழுக்கை எடுத்து முடித்த உடனே அது நீர்த்து போயிடும். நம்ம கம்பெனி பத்து நாள் பொருட்கள் அந்த அளவுக்கு டிசைன் பண்ணிருக்காங்க. மேற்கொண்டு அந்த கவரை நீங்கள் ஒரு பத்துண்டா கட் பண்ணி மண்ணில் முளைக்க வச்சு மண்ணுக்குள்ளே வச்சிங்கன்னா பத்து நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து பதினஞ்சு நாள் பத்து நாளுக்கு வந்து மக்கி போயிடும். சர்ஃபெக்ஸில் மறுபடியும் கலக்கிறேன், ரின்னை கலக்கிறேன், டைடை கலக்கிறேன், நம்ம கம்பெனி ப்ராடக்டையும் கலக்கிறேன். என்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க. இதில் ஆப்டிகல் பிளேட் இருக்கிறனால அதோட தன்மை பத்து நாளுக்கு வந்து என்ன ஆகிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே எந்த ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட்னு. அது நான் சொல்லக்கூடாது, நீங்கள் கண்கூட பாருங்க. பார்த்தீங்களா, அதில் விட்ட மைக்கரே காணும். இந்த அளவுக்கு தெளிவாக ஒரு ப்ராடக்ட் வெளி மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதிசயமான பொருட்கள், நம்ம கம்பெனி பொருட்கள் எல்லாமே அதிசயமான பொருட்கள். சார் என்ன சார் ஆச்சு அந்த மைக்கரை எங்க? இது வந்து பத்து நாள் வந்து கம்ப்ளீட் சயின்ஸு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் போய் உட்காந்து பண்ணால் கூட இந்த ரிசல்ட் கண்டிப்பாக வரும். எல்லாம் நமக்கு சம அளவு எடுத்துருக்கிறோம். சம அளவு வந்து அஞ்சு அஞ்சு சொட்டு மை விட்டுருக்கோம். என்ன நடந்ததுன்னா நம்ம வாஷ்மேட்டில் விட்ட அந்த மையோட இதை வந்து அது இழுத்துடுச்சு, அது தன்னாக்கு இழுத்துருச்சு, அது செமிச்சிருச்சு. இது என்னன்னா முன்னடிக்கும் சலவைக்கு நிறைய பத்து நாள் வந்து ஒரு துளி இப்படி நிறைய நீங்கள் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அந்த விளம்பரம் மட்டும்தான் அதில் இருக்கிறத விட ரிசல்ட் இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் பத்து நாளுக்கு வந்து ஒரு அஞ்சு ட்ராப் இதில் விடுதேன்.
ஓகே, ஒரு அஞ்சு டாப் விட்டாச்சு. நான் மறுபடியும் இதை கலக்கிறேன், இதையும் கலக்கிறேன், இதையும் கலக்கிறேன், இதையும் கலக்கிறேன். என்ன நடக்குன்னு பாருங்கள். செஞ்சு பாருங்கள். வெளிமார்க்கெட்டில் பொருட்கள் எந்த அளவுக்கு அதிக நீளத்தை வந்து அப்படியே வச்சிருக்கு, வெளியே விடாமல். நம்ம கம்பெனி பொருள் உடனே வந்து எடுத்து பாருங்கள். நேராக நேராக தன்மை பத்தின அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு மாறுதுன்னு நான் சொல்ல வேண்டாம், நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்ம பொருட்கள் எல்லாமே அதிசயமான பொருட்கள். இதே மாதிரி பொருட்கள் வெளி மார்க்கெட்டில் கிடைக்காது. அதோட மைக்கர் எங்கே போச்சு? அவ்வளவும் தன்னாக்க பத்தின அளவுக்கு செமிச்சு விட்டது. இந்த அளவுக்கு குவாலிட்டி உள்ள ப்ராடக்ட் நம்மளுடைய ப்ராடக்ட். மறுபடியும் மை விட்ட மாதிரி இல்லை. ஆரம்ப நிலையில் இருந்த அதே கலக்கி கலக்கின அந்த வாஷிங் லிக்விடு வாஷிங் பவுடர் பத்தின அளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். ஓகே, நன்றி நண்பர்களே.